வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியோ ஒரு வழியாக நம்ம இலக்கியா இருந்தேன்னு இதெல்லாம் யார் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் நீ பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் கார்த்தி, நீ எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்து மேலே பாசம் அக்கறையும் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். கௌதமால புரிஞ்சுக்க முடியல. கௌதம் இருந்து ரொம்பவே எல்லாரும் அவரை புண்படுத்தி புண்படுத்தி முக்கியமாக நம்ம பைரவி அம்மா இருக்காங்களா, பைரவி அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே சுற்றி இருந்தாங்க. அந்த பைரவி அம்மா தன்னை கொலை பண்ண ஆள் ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுமே அவருக்கு எல்லாமே இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம தேவையில்லை, இவங்களே நம்மளுக்கு இப்படி தான் பாரபட்சம் பார்க்குறாங்களே, எல்லாரும் அப்படி தானே பார்ப்பாங்க, நம்மள அவ்வளோ என்ன மட்டமாக போயிட்டோம்ல, அதுக்கு நம்ம இந்த வீட்டில் வளர்க்காமே இருக்கலாமே, நம்மளை தெருவில் விட்டு இருந்தாவே நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்துட்டு இருக்கலாமே, தேவையில்லாமல் எட்டுன்னு அந்த வளர்த்து இப்போ இந்த அவ பேரும் அவமானம் அசிங்கம் துக்கம் துயரம் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு நின்று இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நீ தெரியாமல் புரியாமல் பண்ண விஷயம் கௌதம் மனசோட ரொம்பவே ஆழமாக பதிஞ்சிருச்சு. கௌதமை பொறுத்த வரைக்கும் நீ தான் இதை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு எண்ணத்தோட இருக்காரு. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அது எப்படியாவது போகிற சீக்கிரம் கூடிய சீக்கிரம் அதை உண்மையை நம்ம தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அண்ணி எதுக்காக உங்களை வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்து எல்லாமே அண்ணன், இந்த சொத்துலேருந்து ஒரு நயா பைசா எங்களுக்கு தேவையில்ல, இந்த சொத்தெல்லாம் அண்ணனே எடுத்துக்கிட்டோம், அதுக்கு தான் நாங்கள் எழுதி எடுத்து வந்துக்கிறோம், பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே கொடுத்துறாங்க. காத்து இருந்துன்னு ஜானகி அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா நீங்களா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, ஏன் இலக்கியா நீ இதே மாதிரி பண்ற, கௌதம் மாதிரியே பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லம்மா நீங்க இந்த சொத்தை வச்சுக்கோங்க, இந்த சொத்து உங்ககிட்ட இருக்கிறது தான் கரெக்டா இருக்கும், நான் எந்த விதத்துல எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் முன்னிலைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுக்குள்ள வரேங்க, அது வரையும் இந்த சொத்தை நாங்கள் வாங்கிட்டேங்கன்னா எதுக்கு இந்த வீட்டை விட்டு போனோம் அப்படின்றதுக்கான ஒரு அங்கேயும் யாருமே இருக்காது, திரும்ப அந்த சொத்துக்காக தான் அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவ பேர் வரும், அது தேவையில்ல, நாங்கள் முன்னேறிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து நாங்கள் கூட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க, இந்த சொத்து உங்களுக்கு தான், முன்னேறினது நீங்க தான், எல்லாமே உங்களுக்கு தான், நீங்க தேவையில்லாம ஏன் இந்த மாதிரி பிரிச்சு பாக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னதான் சொன்னாலும் ஏதான் சொன்னாலும் ஏத்துக்காம எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான் சொல்லிருக்காங்க. இதுக்கப்புறம் இதெல்லாம் இப்படியே போனா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, குடும்பம் ரெண்டா தான் போகும் அப்படி ஆல்ரெடி ரெண்டா போயிடுச்சு கார்த்தி. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த எஸ்எஸ்கேவும் வல்லகை தான். அவங்கள கையும் களவுமா பிடிச்சி அவங்களோட சுயரூபத்தை உங்ககிட்டயும் நான் நிரூபிப்பேன். அப்ப நான் யாரு, உனக்கு இத்தனை நாள் கூட இருந்தேன்னு யார் துரோகம் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே தெரிய வரும். ஆஹா அடிப்பாவி என்ன மாட்டி வர்றது தான் நீ இந்த அளவுக்கு பேசினிருக்கியா, எப்படி நீ மாட்டி வர்றான்னு நானும் பாக்குறேன், எல்லாத்துலயும் அசால்ட்டா நான் தப்பிச்சு போயினே இருப்பேன், உன்னை கூடி சீக்கிரம் நான் போட்டு தலாம் விட மாட்டேன்டி, இந்த வீட்டுல நீ எப்படி கால் எடுத்து வைக்கிறேன்னு பாக்குறேன், நீயும் உன் புருஷனும் நீங்க ரெண்டு பேரும் ஆடுற ஆட்டத்தெல்லாம் என் புருஷன் ஆடினு இருக்கான், உங்க ரெண்டு பேரும் கதையை சீக்கிரம் முடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் ஓவரா பேசின்னு இருக்கா. அந்த அஞ்சலியோட பேச்சே காத்துல போச்சு அப்படின்ற கணக்கில் தான் ஏத்துக்கணுங்க. ஏன்னா அஞ்சலி யாரு, எப்படியாப்பட்டவ, என்ன லொட்டு லொசுக்கு எல்லாமே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால அஞ்சலியை பத்தி நம்ம பெருசா கேர் பண்ணிக்கூடாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் திடீர்னு ரிங்டோன் அடிக்குது. அஞ்சலி ரிங்டோன் மாதிரியே இருக்கு, எங்கே எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப அடா பாவி டே சொட்ட தலையா, கொஞ்ச நேரத்தில் என்னை மாட்டி விட்டு போயிடா, இந்நேரம் அவன் அவன் கையில் மாட்டிதானா என்ன கைமா பண்ணிட்டு இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிச்சு யோசிச்சு யோசிச்சுன்னு ஒரு பக்கம் சிந்தனை அதிகமாகுது. அஞ்சலிக்கு ஒரு பக்கம் பயமும் அதிகமாகுது. ஒரு வேளை நம்மளை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகும், நம்மளை சும்மா விட மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் ஒரு பக்கம் நடுநடுங்கி போயின்னு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.